இந்த மாதிரி போட்டில் இப்போ இப்போ தான் கரைக்கு வந்து கொண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கைத்தாங்கல்ல ஒரு சின்ன குள்ளாண்டு வந்து பத்து கிலோ வேணும் நாற்பது. இப்போ வந்து ஃபேமஸாக போய் கொண்டிருக்க ஒரு மீனை தான் இப்போ காட்ட போகிறேன். இந்த குழுமுரல்
இது வந்து சந்தை.
சொல்லுண்ணா. இந்த பேத்தையை இப்போ பிடிச்சி நாங்கள் வெளியில் விட்டோம்னா அப்படியே தண்டை வயிற்றுல இருக்க இது என்ன மீன் என்ன இது எவ்வளோ போகுது? தாய் தமிழருக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மன்னாரில் உங்களுக்கு தெரியும் சிற்பியாறு பாம்போலியாட்டு அந்தோனியாருக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இருக்கிற சந்தி, அதாவது மூணாம்பட்டி சந்தின்னு சொல்கிறது. அங்கே இருக்கிற மீன் சந்தையை தான் இன்றைக்கு காணொலியை பதிவேற்ற போகிறேன். அங்கே என்ன மாதிரி மீன்கள் விலை எப்படி போகுதுன்னு சொல்லி தான் இந்த பதிவேற்றேன். யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு உங்களோட ஆதரவு தாங்கோ. உங்களோட உறவுகள் இந்த காணொலி யார் மூணாம்பட்டியில் இருக்க உறவுகள் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்கோ. அங்கே என்ன மாதிரி மீன்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மூணாம்பட்டி கடற்கரைக்கு வந்து நாங்கள் இப்போ தான் போட் முதலாவது போட் கரைக்கு வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரையில் அலையே இல்லை. இந்த கரையில் வந்து இறந்திருக்கிற மீன்களை இந்த கிளறு வந்து இப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. என்னெண்டா நான் இந்த மூணாம்பட்டி கடற்கரைக்கு வந்து இந்த அன்னையில கேட்டுனா வீடியோ எடுக்கலாமண்டு அப்போ என்னடா டியூட்டி போண்டு ஓமன்னு சொல்ல என்ன பேருன்னு கேட்க சொல்கிற பார்க்குறவரா. வணக்கம் அண்ணா,
வணக்கம்.
இன்றைக்கு என்ன விலைக்கு போனீங்கள்?
இது நண்டு விலை.
என்னம்மா நண்டு பட்டதோ?
இந்த குறைவுண்ணே.
இப்போ எவ்வளோ போகுது நண்டு?
நண்டு முதல் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போனது. எல்
ஓ,
எம் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா போனது. இப்போ விலை குறைஞ்சிட்டு விலை குறைஞ்சிட்டு.
விலை குறைஞ்சிட்டுது. மற்ற மீன்கள் இப்போ படுதோ?
மீன் பரவாயில்லன்னா விலை இல்லை, விரதம் தானே. கௌரியாப்பு கௌரியாப்பு விரதத்தால் சந்தையில் கேட்கவே மாட்டாங்க.
ஓ
சரியான மலிவாக போய் கொண்டு அது மட்டும்
ஆ ஆ ஆ திருக்கையில் என்ன விலை போகுது?
இருக்க இருநூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா போகும்.
இருநூற்றம்பது ரூபா கிலோவோ இல்லை ஒன் உண்டோ?
கிலோ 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 இங்கே கிலோ தான்,
எல்லாமே கிலோலாம் கொடுக்குறது.
எல்லாம் கிலோ தான்.
அப்போ எத்தனை மணிக்கு போனீங்க இன்றைக்கு தொழிலுக்கு?
நாங்கள் நாலு மணி.
நேற்று வேலை படுத்துட்டு வந்து போகிறீங்களோ இல்லாட்டி?
ஓ, முதல் நாள் விற்கிறது.
ஆ ஆ எவ்வளோ தூரம் போவீங்க?
முதல் நாள் ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி போவோம். நண்டு முதல் நாள் விட்டு அதே கடலில் கிடந்தால் அதே கடலில் விடுவோம்.
ஓ,
இல்லைன்னா இப்போ நம்ம பத்து கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் இந்த உள்ளாலையும் விடுவோம். உள்ளாலேருந்தா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்.
எவ்வளோ மண்ணெண்ணெய் எடுக்கும் போய் வரத்துக்கு?
பத்து கிலோமீட்டர் போனால் எங்களுக்கு டென்ட் ஓட்டு தானே வச்சுட்டு வந்து திருப்பி போகணுமே.
ஓ ஓ
ரெண்டா இப்போ முப்பது லிட்டர் என்ன வேணும்?
எவ்வளவு?
முப்பது.
முப்பது லிட்டர் வேணும்.
ம்
மானியங்கள் இருக்கோ இல்லாட்டி உங்கள் இந்த நீங்களே அடிச்சு போடுறதோ?
இது நாங்கள் அடித்து போடுவோம். மானியம் தாழ்ந்தது இருக்கா நூற்றி ஐம்பது லிட்டர் என்ன வந்து மற்றதில் நாங்கள் அடிக்கணும்.
ஓ, ஒரு மாதத்துக்கு நூற்றி ஐம்பது அப்படி.
இல்லை இல்லை, ருக்கா தந்தவங்க.
அப்போ ஆ ஒரே ஒருக்கா தந்தேன் நூற்றி ஐம்பது லிட்டர், அதுக்கப்புறம் இல்லை.
ம் ஒரு எழுபது லிட்டர் அப்புறம் ஒரு எழுபது லிட்டர் அந்த கிலோ.
இது என்ன இந்த நண்டில் ஏபிஎன் அந்த கிரேட் பார்க்குறது?
இருநூறு கிராம் வந்து எல்,
நண்டா?
அதான் நம்பர் ஒன். இதுக்கு இந்த நீல நண்டு, நீல நண்டுனா இருநூறு கிராமுக்கு மேலே இருக்கும்.
ஓ ஆ, ஒரு நண்டு.
அது பழுது ஆயிடுச்சு. ம் ம்
இந்த நண்டு வந்து ஒரு நண்டு இருநூறு கிராமுக்கு மேலே இருந்தால் விழா போகுமா?
இருநூறு கிராமுக்கு நூறு கிராம்லேருந்து இருநூறு மட்டும் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இருக்குது தானே.
ஓ
அது வந்து எம் உண்டு.
எம்மண்டு.
முதல் மூன்று வரி பார்த்துட்டுறது எஸ்எம்எல் உண்டு.
ஓ
இப்போ எம்எம் எஸ்எம் உண்டு.
ஆ ஆ ரெண்டா நட்டாமாப்பா?
இல்லை விலை சரி, விலை சரி.
ஆ, விலை சரியா போடினா.
ம்
அப்போ இந்த நண்டு விலை குறைவோ?
இது நூறு கிராமுக்கு உள்ளே வந்தால் அது விலை குறைவு.
இந்த நண்டு எல்லாம் விலை குறைவு.
ம் நூறு கிராமுக்கு உள்ளே இருந்தால் அது நான் சந்தையை கொடுக்குறது. சந்தையில் கொடுத்தா இப்போ அஞ்சூறுரூவா அப்படி போகும்.
ஆ, அப்போ ரெண்டு பேரும் தான் போனீங்க தொழிலுக்கு.
ம்
அதே மாதிரி நட்சத்திர மீன் எல்லாம் இருக்குது.
அது நிறைய வந்து தட்டி எறிஞ்சிட்டு.
ஆ ஆ இது உயிரோடு இருக்கோ?
ஓ உயிர் தானே
இதெல்லாம் இப்போ சும்மா ஏறுதான் விலைக்கு. அதே மாதிரி மீன்கள் கொஞ்சம் கொஞ்சம் மீன்களும் பட்டு இருக்குது. ஆனால் மீன்களாம் நண்டு மீனெல்லாம் நண்டுகள் வந்து விளையாடி விட்டுருவாமோ, சாப்பிட்ருவீனம்.
நண்டுயா?
ஓ இல்லை, மீன்களை
ஓ மீன் நண்டு கடைக்கு வருமா?
இந்த மீன் கண்ணுகள் ஒன்றும் இல்லாமல் இருக்குது. அப்போ இந்த பெருநண்டுகள் ஒன்றும் இப்போ அப்படி வர்ற இல்லையோ?
வரும் உங்களுக்கு. அது கொஞ்சம் குறைஞ்சிட்டு
இப்படி வர்றது
இப்படி வர குறைஞ்சிட்டு.
இங்கே இது இந்த ஓ ஓ இப்போ வந்து ஃபேமஸாக போய் கொண்டிருக்க ஒரு மீனை தான் இப்போ காட்ட போகிறேன். இது குற்றம் இல்லை ஐயா, இது குற்று ஹெலிகாப்டர்னு சொல்லி ஆனால் கன நேரம் சாகாமல் இருக்கும். இது செத்துட்டுது. இதை அவிச்சிட்டு நண்டு மாதிரியே இருக்கு, நல்ல டேஸ்ட். ஆனால் ஆனால் மீன் கொஞ்சம் வெடுக்குது. இப்போ தான் போட்டுகள் வந்து கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா பரவலாக போட்டுகள் வந்து வந்து கொண்டு இருக்குது கரைக்கு. என்ன இப்போ கொஞ்சம் தண்ணி இல்லாத காரணத்தில் பார்த்தீங்கன்னா போட்டுகள் வந்து ஸ்பீட்டாக ஓடிற மாட்டினோமா, ஸ்லோவாக தான் மறியினம். போட் கரைக்கு வந்துட்டுது, போய் பார்ப்போம் என்னத்துக்கு போகணும் இல்லைன்ட்டு.
அதில் வீடியோ எடுக்கணும், யூடியூப்பில் வர போது தெரியும். ஆ
அண்ணா வெக்கப்படுறார். வெக்கமோ? என்ன வெக்கமோ? களவா கொலையா செய்கிறீங்க? என்ன நண்டு வேலைக்கு போனீங்க? என்னம்மா நண்டு இருக்கோ?
அவர் கேட்குறாரு.
எத்தனை பீஸ் கொண்டு போனீங்க விலை இன்றைக்கு?
நாற்பது விலை.
நாற்பது விலை. எத்தனை கிலோ நண்டு பட்டிருக்கு?
நண்டு என்ன ஒரு பத்து கிலோ.
பத்து கிலோ வேணும்.
ம் ம்
நாற்பது பீஸ்லேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ நண்டு தானே பட்டது. என்னம்மா நல்ல நண்டுகள் இல்லாட்டி?
ஓ சும்மா பரவாயில்ல, ஒரு பத்தாயிரம் ரூபா விற்கும்.
பத்தாயிரம் ரூபா.
ம்
எவ்வளோது பெட்ரோல் அடிச்ச நீங்களா? இப்போ சி மண்ணெண்ணெய் அடிச்ச நீங்கள்?
மண்ணெண்ணெய் ஒரு ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபா. அப்போ ரெண்டு பேர்ட்ட கூலி?
ஆ அதான் செலவு. இப்போ நாங்கள் தூர கடை போகல, கிட்ட கடலாம் பண்ணாங்க.
ஆ
ஒரு ஐயாயிரம் ரூபா செலவு போனால் ஐயாயிரம் மிஞ்சும். ஒரு வா ஒரு பங்கு வா பங்கு கூலிக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆ
ம்
திருக்கையிலும் மம்பிட்டு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் நண்டுகளும் மட்டும் எடுத்துக்கொண்டிருக்கணும். இந்த அண்ணன் கதைக்க மாட்டாரா, ஆனால் இந்த நண்டுகள் தெரிஞ்சு கொண்டிருக்கிறார். என்ன செய்யணும்னு அவர்கிட்ட கேட்குறார். நண்டுகள் குறைவு பாருங்க, இவ்வளோ விலையிலையும் குறைஞ்ச நண்டு தான் வந்திருக்கு. அதான் இனி தெரிஞ்சு தெரிஞ்சு கிலோ கணக்கில் சந்தையில் குரல் ஓடினோம். சரி அண்ணா, நன்றி.
ஓ கிலோ கணக்குன்னா நம்ம வாடகை கொடுக்குறாங்க.
ஓ
ம் வாடகைக்கு இப்போ நம்பர் ஒன், இப்போ தராதரம் இருக்குது நண்டில். நம்பர் ஒன் நம்பர் டூ அப்படி இருக்குது.
ஓ ஓ
நம்பர் ஒன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு கிலோ.
ஆ
நம்பர் டூ ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி இருக்கும்.
இப்போ உறைஞ்சிட்டு
சரியா, இப்படி அவையில்டையும் போய் கதைப்போம். இதில் இருக்கிறது வேறு யாரும் இல்லை, என் அத்தான் தான். பார்ப்போம் என்ன கதைக்கிறாருண்டு.
தெரிஞ்ச ஆக்கள் மேய்க்கிறது பார்க்க ஆக்கள்.
சரி, ஏன் தெரிஞ்ச ஆக்கள் மாதிரி இருக்குது, நாங்கள் ஒன்றும் தெரியாது. நீங்களாம் அடுத்த ஆக்கள் விலையில பார்த்து நண்டுகள் களவெடுக்கிறீங்கன்னு கதை வருது.
இங்கே கிடக்குது கட்சிங்க.
எவ்வளோ அள்ளி கொண்டு வந்து இருக்கிறீங்களே நண்டுகள் விலையில ஆக்கள்கிட்ட. எத்தனை விலை இன்றைக்கு கொ கொள்ளையடிச்ச நீங்கள்? நான் வீட்டிலேருந்து தான் வந்தேன். என்ன மாய் நண்டுகள் இருக்கோ?
நண்டுகள் இல்லை.
நண்டு குறைவே.
இந்த கிலோ போகும் இப்படித்தான்.
ஏன்
நீங்கள்
இப்போதான் நண்டு விலையில் தெரிவிக்கிறோம். என்ன மாதிரி நண்டு இன்றைக்கு தனலாகமோ?
நீயே சொல்லி நீ என்ன சொல்லி.
தான் கதைக்க மாட்டேன், வெக்கமா.
வேணும்.
இது சங்கு கிலோ கணக்கில் போகுதோ?
ம்
இது என்ன மாதிரி ஒரு கிலோ போல சங்கு போகுது இப்போ?
இது சத ரெண்டாயிரம்.
சதை
ம் உடைச்சி
உடைச்சி கொடுக்கணும்.
இப்போ இந்த நண்டு கிடக்கா? இது அந்த குரக்க நண்டு தானே?
ம்
இது எவ்வளோ இப்போ கிலோ?
இது எழுநூறுவா.
எழுநூறுவா. மீனெல்லாம் ஒன்றும் படையிலையே, குறைவு.
இல்லை
இன்றைக்கி நாங்கள் நாலு பேர் அந்தோனியாருக்கு வந்து நாங்கள், நான் உண்டு, திருசி உண்டு, மற்றது என் தம்பி பவித்ரன், மற்ற மச்சான் கிரி, நாலு பேரும் வந்து நாங்கள். அவங்க ரெண்டு பேரும் எங்கேன்னு காணையில் அதான் தேடிக்கொண்டிருக்கோம். கோல் அடிக்க எடுக்கிறாங்க இல்லை. இப்படி காணொலி திறந்து பாருங்க, இந்த கடற்கரையில் என்ன மாதிரி மீன்கள் போகுதுண்டு, மீன்கள், நண்டுகள், இறாலுகள், வார எல்லாத்தையும் உங்களுக்கு பதிவேற்றேன். என்னம்மா இந்த நண்டு பட்டதோ?
இது படுகொலை குறைவு.
என்ன ஃபுல்லாக அழுக்கு தான் கணக்கு கிடக்கிற மாதிரி கிடக்குது.
ம்
இந்த சங்கும் நட்சத்திர மீனும் தான் அதிகமாக கிடக்கிற மாதிரி தெரியுது. எத்தனை பேரை பண்ண கடலுக்கு போனீங்கள்?
ரெண்டு பேர்.
ரெண்டு
எத்தனை பாகம் விலை கொண்டு போனீங்க? எத்தனை பீஸ்?
இது ஒன்றரை கிலோமீட்டர் வேலை
ஒன்றரை கிலோமீட்டர். ஒன்றரை கிலோ
ரெண்டா எத்தனை பீஸ்? ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டா
ரீசெண்டாக
பத்து பீஸ்.
பத்து பீஸ்.
பத்து பீஸ்.
பத்து பீஸுக்கு பொதுவாக எவ்வளவு நண்டு இருக்கணும்? ஒரு எத்தனை கிலோ வர வேணும்?
நண்டு வாரண்டா எப்படியும் ஒரு எழுபது எண்பது கிலோ வாங்குறோம்.
ஆனால் குறைஞ்சது குறைஞ்ச பொறுத்தளவுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் விற்றா தான்
ஆ
ஓரளவுக்கு கட்டுப்படியா.
கட்டுப்படியாகும்.
ஆ குறை நீங்கள் இவ்வளோ நாளும் எத்தனை நண்டு பிடிச்சிருப்பீங்க? இல்லை சும்மா ஒரு நாளில் இவ்வளோ கிலோ வந்தேன்டா உங்களுக்கு அதிகமாக கிடைச்சிருந்தா இவ்வளோ கிடைச்சிருக்கும்?
முதல் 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 பட்டது இப்போ எல்லாம் தொழில் கூட எல்லாம் குறைவு.
ஆ ஆ முதல்ல எவ்வளோ பட்டிருக்கும் ஒரு நாள்?
முதல் எண்பது கிலோ நூறு கிலோ.
இல்லை ஒரு நாளில் பட்டிருக்கும்.
ஓ இப்போ தொழிலெல்லாம் கூட தானே, எல்லாம் இந்த தொழில் செய்ய வைக்க வலிக்கிட்டா நண்டு குறைச்சி.
ஓ ஆ சரி சரி. இப்போ எவ்வளோத்துக்கு இப்போ நார்மலாக அடிக்கணும் நண்டு? இப்போ இப்போ எம் ராம் எம் இல்லை எஸ்எல்?
எல் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போனது, இப்போ இருநூறுவா குறைஞ்சிட்டு.
ஆ இருநூறுவா குறைச்சாச்சு.
எம் ஆயிரத்தி நானூறுவா போனது, இப்போ அதுலேயும் ஒரு இருநூறுவா குறைச்சிட்டாங்க.
ஓ
இருநூறுவா முந்நூறுவா குறைச்சிட்டாங்க.
ஆ முந்நூறுரூவா.
இப்போ ஓ
அப்போ நல்ல லாபத்தில் போகுது அப்போ நண்டுகள்.
சொல்ல நண்டு சொல்ல நண்டு சொல்லி பேச சொல்ல இருக்கு, அது நானூறு.
ஓ நானூறு வரும் நானூறுரூவா. அப்போ மீனெல்லாம் ஒன்றும் இல்லை இன்றைக்கு.
மீன் மற்ற இந்த இந்த விலைக்கு மீன் வராது.
இந்த மீன் இல்லை, இதில் மீன் வராது,
திருக்க எல்லாம் வரும், மற்றபடி வராது.
மீன் வராது. நண்டு மட்டும் நண்டு தான் கூட
திருக்கே மேலே சின்ன சின்ன திருக்கான எம்பிடுது, பெருசுகள் ஒன்றும் இல்லையோ?
இல்லை.
பெருசெல்லாம் பெறாது.
பெருசுண்டா நான் ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ அதில் தான் வரும்.
ஓ
இந்த கட்டத்துக்குன்னு சொல்லி அதுதான் வரும்.
ஓ ஆ சரி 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 அண்ணா, நன்றி. இந்த திருக்க இந்த திருக்க இப்போ எவ்வளோ சும்மா எடுத்துக்கொண்டிருக்கிறோம் இப்போ?
எவ்வளோ போகுது அண்ணா? நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா போகும்.
உண்டு இல்லை கிலோவோ?
ம் Kilo kilo kilo.
kilo எங்களிடத்துல எல்லாம் இது அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா போகுது. ஒரு ஒரு திருக்க சும்மா அஞ்சூறுரூவா எண்ணூறுரூவாண்டு போகுது. வட்டுக்கோட்டை
ஆஹா.
இது பேத்தையோ?
ம், அது பேத்து.
இந்த முள்ளு கிடக்குது போல கிடக்குது.
வாக்கு கொடுத்துட்டா சரி, கடிச்சா கை வராது மணிக்கு.
ஆ ஆ இப்போ பேத்தையும் அடிக்கணும் இல்லையே?
ம், பேத்த ஐம்பது ரூபா, ஓ அறுபது ரூபா அப்படி போகுது.
கிலோ பெரிய பேத்தையோ இல்லை சின்ன பேத்தையோ?
எல்லாம் கலந்து.
கலந்தடிக்கணும். நீங்கள் என்ன ஃபேமஸான மீனை இப்போ எடுத்துக்கொண்டிருக்காரு பாருங்க, குற்று. இதான் இப்போ ஃபேமஸாக போய் கொண்டிருக்குது. எத்தனை பேர் கடலுக்கு போனீங்க தொழிலுக்கு?
ரெண்டு பேரும் நாங்கள். ரெண்டு பேர்.
ரெண்டு பேர் தான் போகிறீங்களோ? அப்போ இவையெல்லாம் தெரியறதுக்கு வந்திருக்கு நண்டு.
வரையில என்ன அவ்வளோதான்.
இப்போ மீன்கள் வந்திருக்கா தான் பார்க்க போகிறோம். இன்னும் மீன் வேலையில் ஒன்றும் பார்க்கல. வள்ளங்களை மீன்கள் வந்திருக்குது, பார்ப்போம். கூட்டுக்குள்ளேருந்து மீன் கொண்டு வந்துருக்கீங்கன்னா பாருங்க. ஆனால் கூட பார்த்தீங்கன்னா மசாரி மீன்கள்லாம் பட்டு இருக்குது. இந்த மசாரி வந்து எல்லாரும் விரும்பி எடுக்க மாட்டினோம். என்ன கூட மசாரி தானே கிடைச்சாது? மசாரி மீன் தானே கூட? மசாரியும் அடிக்கணுமா? இப்போ எவ்வளோ போகுது கிலோ? நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா. இந்த மாதிரி போட்டில் இப்போ இப்போ தான் கரைக்கு வந்து கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, இதுக்குள்ள பேத்தையும் இந்த மசாரியும் தான் அதிகமாக கிடக்குது. நல்ல மீன்ன்றதே குறைவு. சுங்கானோ? ஆ சுங்கான், மசாரியும் சுங்கான் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் ரெண்டும். இது என்ன மீன் என்ன? இது எவ்வளோ போகுது கிலோ? இந்த பேத்தையை இப்போ பிடிச்சி நாங்கள் வெளியில் விட்டோம்னா அப்படியே தன் வயிற்றுல இருக்க கேஸை திறந்து விட்டு ஓடிடுங்கள். சந்தையில் ஏலம் போகுது, பார்ப்போம் என்னென்ன மாதிரி ஏலங்கள் போகுதுண்டு.
அது கொடுக்கலாம், அது ஆறுதலா கொடுக்கலாம். இந்த இதை கேளு. அந்த சிக்கன் என்ன இருக்கிற இந்த ஆயிரம் ரூபாய் சொல்லி இருக்கிற ஆயிரம் சொல்லி பாறை கனவா இல்லை, இல்லாட்டி கனவா சும்மா தட்டி தருவா. ஆட்கள் எடுக்கக்கூடாது. அண்ணா நீங்களா அந்த முந்நூறு ரூபாய் மீன் எடுத்த
அஞ்சூறுரூவா கறிக்கு வந்து எடுக்கட்டாம்னு சொல்லப்படுது. ஆனால் ஒரு தரம் வந்து எடுக்கிற மாதிரி தெரியல.
இது சரியா? பைக்கர் தான் பைக்கர் தான் பைக்கர். சரி, அது அவன் உட்கார்ந்து.
போட்டில் இருந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் ஏலத்துக்கு போடுறதுக்கு. இப்போ போட்லேருந்து மீன்களை இறக்கி ஏலத்துக்கு கூறுறதுக்கு சந்தையை கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இதில் இருக்க மீன் வந்து கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
நல்ல நண்டு நானூறு வரல
அஞ்சாறு விள மீனும் இருக்குது.
ஒரு துள்ளு மண்டி ஒன்று இருக்குது.
எது துள்ளு மண்டை? ஆ, இது இந்த சிவப்பு.
நல்ல நண்டு நல்ல நண்டு நானூறு வரல.
இது வந்து சுங்கான், இந்த மசாரி என்று சொன்னால் இது சுங்கானா நூறுரூவாம் கிலோ. சின்ன போட் ஒன்று வருது இப்போ கரைக்கு. பார்ப்போம் அந்த போட்டில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. போட் ஒன்று வந்திருக்கு, பார்ப்போம் என்ன மீன்கள் இருக்குன்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டை வந்து இழுத்து கொண்டு வந்துட்டுன்னா இனி வந்து கொஞ்ச நாள் விட்டு தான் தொழிலுக்கு போயினோம். இதில் ஓராக்கள்லாம் இருக்குது. இது லத்தி மீன் ஒன்று உயிரோட நிற்கிது. ஓடினா சரி, இல்லாட்டி பறந்து கொண்டு போயிடும். இது வந்து பெரும்பான்மையாக்கள் சாப்பிட்றது குறைவாக இருக்கும்.
எடுத்து தாங்க, நெடுங்க நெடுங்க வேணுமே இல்லை. அவரு எடுத்து போங்க.
மீன் வந்திருக்குது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வியாபாரி மாதிரி போயினோம். ஆனால் அதிகமாக இந்த பேத்தியல் அதுகெல்லாம் வந்து கொண்டு இருக்குது. நல்ல மீன்ன்றது குறைவு. சீலா குட்டியெல்லாம் சீலா வந்திருக்குது. இப்போ என்ன விலையா என்ன போகுது சீலாக்கள்? ஆ முரலுகள் அதே மாதிரி இந்தியாலையும் போட் வந்திருக்குது, ஊழி வந்திருக்குது.
நான் மீன் கொஞ்சம் குறைவா இருக்கு, அதை கொண்டு வந்து தூண்டுறது ஏன் கொடுக்குது? இதை விட யாரும் கூட கேட்டால் சொல்லு. எங்க எனக்கு கொடுத்துருந்தா யாரும் கொடுத்துருந்தா சொல்லுங்க. தெரியல தட்டு தெரியல, இருநூற்றம்பது ரூபா கிடந்தா தான். எவ்வளோ கிடக்கு?
ஒரு இருபதுல.
ரைட்டு, குயிக்கா தட்டு, குயிக்கா தட்டு, குயிக்கா தட்டு, வலிக்கணும்.
அறுநூற்றம்பது ரூபா போட்டு கூடான்னு
ஏழுநூறுவா கொடுக்குறோமே.
காசு எழுநூறுவா.
ஆ
ஆ சரி, எழுநூறுவாண்டா ஓகே.
அப்புறம்
அந்த ஆளே கூட காசு கொடுக்குது. அவங்கண்ட உழைப்புல மண்டியில கை வைக்கிற போல அறுநூற்றம்பது ரூபா கூட.
பிரயாசிக்கு
இப்போ தான் தொழிலாளிகள் வந்து கொண்டிருக்கணும். இப்போ பெரும்பான்மை தொழிலாளிகள் வந்துட்டினா, ஆனால் கொஞ்சம் பேர் வந்து கொண்டிருக்கணும். மற்றது தூண்டில் மீற்கெல்லாம் போனாக்கள் இன்னும் வரையிலையா.
ஏன் தம்பி நான் காய்ச்சி சொல்லிட்டு வந்து நான் கேளாது, நான் பாருமன் இருநூற்றம்பது.
திரளி எவ்வளவு போதா தான்? ஆ பிராஸ் எவ்வளவு? இருநூற்றம்பதோ? அப்போ ஏன் திரளி தெரியாமல் வந்தது?
ஓய்
ஏன் திரளி தெரியாமல் வந்தது?
தெரிக்கலாம் தெரிக்கலாம் நேரம் பத்தா.
வெள்ளையிலேருந்து. ஆ சந்தை சந்தை நேரம் போனதில் மீன் தெரிக்காமல் வந்திருக்கிறேன். இந்த கல்லை பேத்தியை பாருங்க, நடிச்சு போட்டு ஓடுதே. இங்கே வாடா டே டே உண்டா. இங்கே நான் இப்போ கையில் பிடிக்கிறேன் பாருங்க. இப்போ பலூன் மாதிரி வீங்க போகுது. ஆ வீங்குதே. ஏன்டா தானே இது வீங்குது இல்லை பலூன் மாதிரி?
அடிச்சு போய் திரும்பி
வா இந்த திருசி கடி, திருசி கடி, வீங்கு வீங்கு வீங்கடா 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 வீங்கு விடுறேன். நீ வீங்கி நான் என்ன விடுவேன். வீங்கு வீங்கு வீங்கு. நான் வீங்குறான் இல்லை பாவி. சரி நீ பிழைச்சி போ. சரி பிழைச்சி போ. ம் ஓடி போ. அவன் ஏற்கனவே நொந்து போய் தான் வந்திருக்கான் போல இருக்குது. இதில் ஒரு போட்டு இப்போ கரைக்கு வந்திருக்குது. இந்த போட்லேயும் சீலாக்கெல்லாம் வந்திருக்குது. இது சீலா இல்லை? இப்போ எவ்வளோ போகுது சீலா?
கிலோ ஐநூறுரூவா வரும். என்ன?
உண்டா கூலர்காரன் வந்து எடுப்பினமா? கூலர்காரர் சிலவில் காசு கூட கொடுத்து எடுப்பினமா?
ஏ மாநகர காய்ச்சிட்டு வாங்க. யார் எந்த வாரக்காரன்?
இப்போ இதில் சின்னன் வந்து இந்த தூண்டில்காரருக்கு இறாக்கி கேட்கிறோமா.
சொல்லுண்ணா.
அஞ்சு நேற்று ஐம்பது.
இங்க பேக் தான் வேண்டாம், பெரிய ஒளியை போடணும்.
இது வந்து தூண்டிலுக்கு.
செல்லும் அந்த தட்டை
பெருசாலி போட்டு தான் மிஞ்சால போட்டு அலி போட்டு.
என்னம்மா ஐயா தான் இன்றைக்கு மீன் பட்டதோ? ஆ
படும் படும்
இந்த திராளிய படம்.
பின்னாடி தான் படும்.
இது என்ன மீன் தாத்தா அந்த கருப்பா இருக்கிறது?
இது ஒட்டி.
ஒட்டியோ? கரு மற்றது திரளி இல்லை, மற்றது இன்னொன்று இருக்குல்ல கருப்பு. ஆ இதுவும் அந்த பூச்சி. இந்த மீன் வந்து இதில் ஒட்டி விட்டா அந்த இடத்துல அப்படியே நிற்குமென்று சொல்கிற வேலை. ஆனால் இந்த மீன் செத்துட்டுது. உயிரோட இருந்தால் ஒட்டும். ஆனால் இங்கே யாருமே சாப்பிட்ற இல்லை இந்த மீனை.
நான் சரியா ஒன்று இந்த கையால் ஒன்று போடு. அந்த ஒன்பது கிலோ என்ன சரியா ஒன்பது கிலோ கிடாது. நான் அஞ்சு கிலோ ஒன்று.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கைத்தாங்கல்ல ஒரு சின்ன குள்ளாண்டு வந்து ஒன்று இருக்குது. உண்மையிலேயே சொன்னால் இந்த பெரும்பான்மை வந்து முதல் கை கைத்தாங்கல்லாம் போவினம். அதுக்கு பிறகு பிறகு தான் இன்ஜின்கள் அதிகமாக வந்தது. இந்த கைத்தாங்கல்ல போகிற ஆட்கள் அதிக தூரத்துக்கு போக மாட்டோம், கொஞ்சம் பக்கத்திலேயே நின்று தொழில் செய்வினோம். இதெல்லாம் இந்த சூடையல், இந்த இறாலுகள், இந்த கரையில் வந்து இறாலுகள் எல்லாம் இருக்கும், அதுகள் பிடிபடும். இது ஒரு ஃபைபர் குள்ளா. ஐயா இப்போ கரைக்கு வந்துட்டார். பார்ப்போம் என்னென்ன மீன் இருக்குன்று. ஐயா வணக்கம்.
ஏழு.
என்னம்மா மீன்கள் இருக்கோ? தூண்டில் கேட்போம் நீங்கள். ரெண்டு மீன் தான் நம்பிட்டது. இது இப்போ என்ன விலை போகுது இந்த குழுமுரல்?
இது வந்து சந்தையை கொடுக்குறேன்டா ஆயிரம் ரூபா அப்படி கொடுக்கும்.
கிலோவோ இல்லை உண்டோ?
ஆ
கிலோவோ உண்டோ?
கிலோ கிலோ ஆயிரம் ரூபா அப்படி கொடுக்குறோம்.
ஓ ஆ
விலை செய் வாடகைக்கு எடுக்கிறேன்டா ம் இது கொடுப்போம். வாடகைக்குன்னா எண்ணூறுரூவா, அறநூறுவா, எழுநூறு.
அப்படி போகும். எவ்வளோ தூரம் போயிருப்பீங்களா? எத்தனை மணிக்கு போனீங்க கடலுக்கு?
நான் நான் போய் ஒரு நாலு மணி இருக்கும்.
விடியப்புறம் பக்கத்தில் ஆனா இல்லை கொஞ்சம்
ஆ அப்படி பத்து முளை பட்டி ஒரு ஒரு அரை கிலோமீட்டர்.
அரை கிலோமீட்டர் கிட்ட தனி தான் போகிறது. அப்போ இன்ஜின் இல்லை, கைத்தாங்கல்லான்.
ஓ ஓ கேட்டாங்க.
இன்ஜின் போட்டிருக்கோம்.
இல்லை இல்லை,
எவ்வளோ ஆழமா அப்போ அப்படி கைத்தாங்கல்ல போய் வர நீங்கள்?
நான் இப்போ ஒரு அரை மாதமாக போயிட்டு வரோம்.
ஆறு ஏழு மாதமா? அதுக்கு முதல்ல இன்ஜின் போட்டு வச்சுருந்தீங்களோ?
ஓ
சரி ஐயா, சந்தோஷம் கதைச்சது.
ரைட்.
கொக்கு பாருங்க இப்படி லை லைனில் வந்து கொண்டிருக்கணும். இந்த காற்று கேட்ட மாதிரி பறக்கும்னு சொல்லினா.
என்ன
லேட்டாக லேட்டாக அந்த திரளிகள் எல்லாம் எடுக்காமல் வந்துட்டு இப்போ நீங்கள் கூலர்களுக்கு கொடுப்பேன் இருநூறுவா அப்படி கிலோ.
தொழில்
என்னம்மா இன்றைக்கு வியாபாரம் தொழிற்பாடுகள்?
எங்களுக்கு பட்டரா போச்சு.
ஆ
அப்படித்தான் வியாபாரியிலேருந்து பாருங்க, ரோடு இருந்தால் மீனெல்லாம் அப்படியே கிடக்கு.
அண்ணே. நாங்கள் கொஞ்சம் பிந்தி வந்தால் வியாபாரி எங்களை விட்டுட்டு எல்லாம் போயிடுறாங்க.
நாங்கள் என்ன செய்கிறது?
நாங்கள் மீன் சந்தைப்படுத்த சரியா கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
ஆ ஏன் வியாபாரிகள் குறை வந்ததாலேயோ?
ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இந்த காலங்களில் இந்த
அப்படி இல்லை, வியாபாரிகள் என்னென்னா இந்த ஒரு விரதம் உண்ட கௌரி காப்பு விரதம் உண்ட சாட்டி மீன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பைக் பண்ணுறாங்க.
அதனால் கொஞ்சம் பிந்தி பிந்தி மீன் விலையாகுது.
சுணங்கினம்.
நானாக கொண்டு போய் அங்கே சந்தை வழியில் நல்ல விலை விற்கிறாங்களா?
சந்தை வழியே நல்ல விலை விற்கிறாங்க.
நீங்கள் உங்களுக்கே தெரியும் தானே, கௌரியாலே வாரீங்கன்னா உங்களுக்கு இது விளங்கும் தானே.
ஏன் அதை நீங்கள்
இந்த தொழிலாளிகளே கொஞ்சம் பாதிப்பு அடைக்கணும் தான் பிரச்சனை. இந்த ரெண்டு மூணு மாதம்
ஆ எத்தனை பேர் தொழில் போனீங்கள்? மூன்று பேர்.
இந்த அவர்
எத்தனை பேர் தொழில் போனீங்கள்?
நாங்கள் நானும்
அவர் தான் இவர் தான் வடிவ ஆம்பளை, இவர் தான் போயிட்டு
<laughs> ஆ வடிவான ஆக்கலாம்.
அவர் கருப்பான அவர் வடிவா இருக்கு.
கருப்பு தானே ஆம்பளையில் அழகு தெரியும் தானே. இந்த நண்டை பாருங்க, சின்ன நண்டு.
எங்களுக்கு ஒரு நிறுவனத்தால் இந்த கடல் இது வந்து இது வந்து கொடுவான்னு சொல்கிறாங்க.
என்ன மீன் என்ன இது? அப்போ கூரலும் இதே மாதிரி தானே, கூரல் மீனும். இது எவ்வளோ இங்கே கிலோ?
இங்கே கிலோ ஆயிரம் தம்பி, ஆயிரத்தி முந்நூறுரூவா கிலோ.
அண்ணையை வச்சு பன் பண்ணினம். இந்த மீன் வந்து ஆயிரம் ரூபா கிலோ போகுது இங்கே. ஆனால் இதே மாதிரி தான் கூரல் மீன் இருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம்லாம் போகும். ஆனால் சைஸ் கொஞ்சம் கூடவா இருக்கும்.
அது ஒரு இடத்த பொறுத்து, வேறு இடங்கள்னா அந்த முடியாது.
ஆ சரி அண்ணா, நன்றியா. அண்ணா இது என்ன மீன்? இந்த சிவத்த மீன்?
இது துள்ளு மண்ணு துள்ளு மண்ணு
ஆ இது எவ்வளோ போகுது இப்போ கிலோ?
இப்போ விலையாண்டா ஆயிரம் ரூபா போகும். இப்போ அஞ்சு இப்போ அஞ்சூறுரூவா போகும்.
கிலோ அப்போ இது என்ன மீன்? இந்த சின்ன மீன் அது எவ்வளோ போகுது இப்போ?
இருநூறுவா போகும்.
ஆ அதுதானே உன்னோட விலை ஃபுல்லாகவே கிடக்குது.
இப்போ இருநூறுவா போகும்.
என்னம்மா பண்ண தொழிற்பாடுகள்?
தொழிற்பாடு பரவாயில்லைன்னா, ஆனால் என்ன விரதங்கள் அது சிவகருது.
சும்மா பரவாயில்லை, விலையெல்லாம் இல்லை.
ஆ ஆனால் இந்த மீன் வந்து கொழும்புல வந்து இந்த டூரிஸ்டுக்கு வந்து செய்வினம். இந்த ஒரு மீனோட விலை வந்து ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ஒரு மீன்
ஒரு மீனோட விலை ரெண்டாயிரம் ரூபா வரும். ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா ஒரு மீன் வரும்.
ஆ இது ஒரு கிலோ ஒரு கிலோ தான் அஞ்சூறுரூவா.
அந்த கொழும்புல வர டூரிஸ்டுகளுக்கு இதை அவையில் ஃப்ரை பண்ணி எல்லாம் போட்டு கொடுக்குறதுக்கு, மீன் மட்டும் கொடுக்குறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா
ஒரு கிலோ அஞ்சூறுரூவா.
இங்கே.
வாங்கி விலையா போச்சுன்னா எழு எழுநூறுவா எண்ணூறுரூவா போகும்.
ஆ ஆ வேறு மீனெல்லாம் ஒன்றும் இல்லையோ? வேறு மீனெல்லாம் போக முடியலையோ?
ஏன்னா திரளி கிடக்கு, கனவா வரும் நாடகு
ஆ ஆ ஓட்டுக்கனவை இப்போ எவ்வளோ ஓட்டுக்கனவை போகுது கிலோ?
ஓட்டுக்கணும் ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறு கிலோ. ஓட்டுக்கனவை உயிரோடு இருக்குது.
சரி அண்ணா, நன்றி. அப்போ ரெண்டு பேரும் தான் தொழிலாளி. அப்போ இப்போ எங்கே கொண்டு போகிறீங்க போட்டை?
அங்கே விட்டு விலையை
ஏன்?
இதில் வந்து மீன்கள் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் இதில் விடும்.
ஆ ஆ அப்போ நீ அங்கே விட்டா அப்போ அந்த மீனில் என்ன செய்ய போகிறீங்க?
அங்கே விட்டு கறந்தாவள மீனும் தட்டணும், தட்டி வாடகை கொடுக்கும்.
ஆ நேரத்துக்கு வந்தால் தான் உழைப்பு.
ம் கொஞ்சம் பிந்தினா
ஆ சரி சரி. இந்த திரளி வந்து இருநூற்றம்பது ரூபா காலமாக நாங்கள் பார்க்க போனது. இப்போ வந்து நூற்றி ஐம்பது ரூபா. அண்ணன் இந்த போட்டும் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு இப்போ நூற்றி ஐம்பது ரூபா படி போகுது. ஃபுல்லாக விலை ஃபுல்லாகவே திரளி தான். நூற்றி ஐம்பது ரூபான்டா என்ன செய்யறது?
இப்போ அவர் கதை பிறகு
இப்போ தான் ஒரு போட்டு வந்து கரைக்கு வந்து ஏற்றிருக்கிறேன். இப்போ நாங்கள் வரையக்க திருப்பி ஆக்களை கண்டுனாங்க. என்ன நண்டு ஒன்றும் இல்லையே?
Ranjith அங்கே ஒரு கோயில் கடை எடுத்துருவா.
என்ன வெக்கப்படிக்கணும்? என்ன வெக்கமோ?
அவர்தான் ஆள்.
நண்டு ஒன்றும் இல்லையே?
கதையண்டா குட்டியா சொல்லு.
மீன் பிடிக்கிறதுக்கு
இஞ்சி வேலை வைக்கணும்.
மீன் பிடிக்கிறதுக்கு வாடா.
ஆ மீன் தெரியுறீங்களா? இங்கே நண்டுகள் ஒன்றும் இல்லையே ஆளுகள்.
நண்டு இருக்கிறான்.
என்ன இல்லை நண்டு போகுது?
அவ்வளோ பெரிய நண்டு இல்லை.
அப்போ எத்தனை நடக்கு?
அது முதல் கேட்டுக்கான் தானே நாங்கிட்ட.
வேறு திருக்கேல்
இல்ல.
லேட்டாக வந்துட்டீங்க போங்க. கொண்டு நூறுரூவா இல்லை எழுபத்தஞ்சு ரூபாங்க கேட்பி நான் விலை திரளிக்கு. நேரத்துக்கு வந்து நான் இருநூற்றம்பது ரூபா கொடுத்துருக்கலாம்.
வெறும் நூறு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூவா.
ஆ நூறுரூவா இல்லை நூறுரூவா போகுது. ஆ நூறுரூவா போகுது. ஏனண்டா நீ தொழிலுக்கு போயில?
எனக்கு சரியான வேலை.
என்ன வேலை? மூன்று போட் வச்சிருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதில் ரெண்டு போட் களவெடுத்து கொண்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. உண்மையே
டேய், இவ்வளவு அகலா எனக்கு கதைக்கல, நான் போறேன்.
வெக்கப்பட்டுட்டார்.